நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
நம்ம 16 வகையான ஐட்டங்க. நம்ம ஃபார்முக்கே வந்து நம்ம ஒரு 3 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த ஒன்று கொடுத்தோம்னாவே போதுங்க, மற்றவங்களாம் எதுவும் கொடுக்க தேவையில்லைங்க. இது வந்து தேங்காய் புண்ணாக்குங்க, பாலத்தை விடுங்க. இந்த 16 வகையான ஐட்டங்க. உளுந்தங்குருணைங்க, ஆட்டுகளுக்கு கொடுப்பாங்க. இது வந்து நெல்லந்தவிடுங்க, வந்து முழு பருத்தி கொட்டைங்க, மக்காச்சோளம் ஆகுங்க. இது வந்து கடல புண்ணாக்குங்க.
எல்லாம் மிக்சிங் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்க. கம்புங்க, கோழிகளுக்கு கொடுப்பாங்க. பருத்தி விதை புண்ணாக்குங்க, அரைச்ச பருத்தி விதைங்க. இது சோயா புட்டுங்க.
ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கொடுக்கலாம்.
ஆமாங்க. ஆட்டுக்கு தேவையான தீவனங்க. கோட் ப்ளஸ்ஸுங்க.
கோட் ப்ளஸ்
ஆமாங்க. குதிரைக்கு தேவையான பூசா தவிடு இருக்குங்க. இது வந்து கோதுமை பில்லு வந்து எதுக்குங்கன்னா நம்ம வக்கி பில்லுக்கு பதிலாக நம்ம இது கொடுக்கலாங்க. போதுங்க. ஒரு வேலைக்கு அரை கிலோ கொடுத்தா போதுங்க. மாட்டுகளுக்கு தேவையான சைலேஜுங்க.
சை.
முழு பருத்தி கொட்டைங்க, அரைச்ச பருத்தி விதைங்க. இது வந்து கோதுமை தவிடுன்னு சொல்லுவாங்க, நிலம் தவிடுங்க. இது வந்து பாலை தவிடுங்க, மாட்டுகளுக்கு கொடுக்குறதுங்க. இது வந்து ஃபைனும் இருக்குது, ரஃப்பும் இருக்குங்க. அரைச்ச புண்ணாக்குங்க. இது மக்கா மாவுங்க. என்னதான் இருந்தாலும் அந்த பெரியவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தை மாடுகளுக்கு வந்து தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை போடணும் அப்படின்ட்டு அடிஷ்னலாக கேட்பாங்க. இந்த ஒரு ஐட்டம் மட்டும் எடுத்துட்டு அது கேட்கையில் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதையும் பண்ணியிருக்குங்க. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், என்னதான் சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து தயிரோடு சாப்பிட்டு படுத்தா தானே ஒரு நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படிங்கிறாங்களா. அந்த மாதிரி பெரியவங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் இதில் இருக்குங்க.
கண்டிப்பாக சார்.
16 ஐட்டம் அவங்க சொல்கிற ஐட்டம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் தனியாக வந்து அவங்க கண் கூட வந்து எடுத்து போட்டால் தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி. அதுவும் வச்சிருக்குங்க, எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஆனால் இந்த ஒன்று கொடுத்தா போதும், மற்றதெல்லாம் எதுவும் கொடுக்க தேவையில்லை. நம்மளுக்கு ஆட்டுகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா 14 கிலோ குட்டியாக நம்ம இருக்குது அப்படின்னா நம்ம மாதத்துக்கு ஒரு 5லேருந்து 5.5 கிலோ வந்து வெயிட்டு நம்ம இன்க்ரீஸ் ஆகுங்க.
இது மாடுகளுக்கான கயிறு இல்லைங்களா சார்?
ஆமாங்க. மாட்டுகளுக்கு தேவையான கயிறு எல்லாமே இங்கே இருக்குங்க.
எல்லா வகையான கயிறு இருக்குது மாடுகளுக்கு.
ஆமாங்க,
ஆடுகளுக்கு ஏதாவது இருக்குங்களா சார்?
இருக்குங்க சார். ஆட்டுகளுக்கும் இருக்குங்க, ஆட்டுகளுக்கு தீவனமும் இருக்குங்க, கயிறும் இருக்குங்க.
நம்மளது SA Ruchi animal feed and silage.
ஆமாங்க
இந்த மாடுகளுக்கு வந்து எந்தெந்த கயிறு வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க சார்?
சார். நூல் கயிறு வாங்குவாங்க. இப்போ எல்லாமே இந்த நைலான் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க.
நைலாண்டு கயிறு மாடுகளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்களா சார்? மூக்கில் குத்துறது
இப்போ மூக்கணம் வந்து நைலானில் வந்துச்சுங்க. இப்போ அதே நைலானில் வந்து டியூப் மூக்கணம் மட்டும் வந்துருச்சுங்க. அந்த டியூப் உடையில மூக்கு அரியறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதில்லைங்க இப்போ.
வர்றதில்லைங்க.
ஆமாங்க
நல்லா தான் இருக்குது. நம்மக்கிட்ட கயிறு என்ன ரேட்டில் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சார். ஒவ்வொரு கயிறு ஒவ்வொரு ரேட்டுங்க. எல்லா கயிறுலையும் அதை டேக் இருக்குங்க, என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறது அதை பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஆ ஆ நம்ம கெம்மநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. நம்ம அன்னூர் டு காரமடை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தாங்க. இங்கே வந்து எம்எஸ் ஏஜென்சிஸ் அப்படிங்கிற ஆடு மாடு கோழி குதிரை தீவனங்கள் வந்து இங்கே சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இங்கே என்னென்ன மாதிரியான தீவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க சார்.
சார் உங்கள் பேர், உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
என்னோடய பேர் வந்து மணிகண்டனுங்க. கடை வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா கரியாம்பாளையத்துல வந்து காரமடை ரோட்டில் கெம்மநாயக்கம்பாளையங்கிற ஊரில் நேர HDFC bank நேர் ஆப்போசிட்டில் நம்ம கடை எம்எஸ் ஏஜென்சிஸுங்கிற நேமில் இருக்குங்க.
ஓகே சார், நம்ம எம்எஸ் ஏஜென்சியில் என்னென்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சார் இது வந்து நம்ம அந்த கலப்பு தீவனம் எஸ்ஏ ருச்சியில் வந்து கலப்பு தீவனம் இருக்குங்க. அது போக மாடுகளுக்கு ஆட்டுகளுக்கு தேவையான எல்லா தீவனமும் இங்கே இருக்குங்க.
இப்போ மாடுகளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான தீவனங்கள் வந்து இங்கே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க சார்? அந்த தீவனங்களுடைய பெயர்கள் வந்து அங்கே நான் பார்த்தேங்க.
ஆமாங்க
ஸோ அந்த தீவனங்களை பற்றி அப்படியே ஒரு கிளான்ஸ் சொல்லுங்கள் சார்.
சார். இது வந்து நம்ம 16 வகையான ஐட்டங்க.
ஆ.
இது வந்து நம்ம ஃபார்முக்கே வந்து நம்ம ஒரு 3 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு இந்த ஒன்று கொடுத்தோம்னாவே போதுங்க, மற்ற ஐட்டமெல்லாம் எதுவும் கொடுக்க தேவையில்லைங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் அந்த பெரியவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தை இவங்க வந்து மாடுகளுக்கு வந்து தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை போடணும் அப்படின்ட்டு அடிஷ்னலாக கேட்பாங்க. சரி, இதுக்காக வந்து இந்த ஒரு ஐட்டம் மட்டும் எடுத்துகிட்டு அது கேட்கையில் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதையும் பண்ணியிருக்குங்க. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், என்னதான் சாப்பிட்டாலும் வீட்டில் வந்து தயிரோடு சாப்பிட்டு படுத்தா தானே ஒரு நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படிங்கிறாங்களா.
ஆ. கண்டிப்பாக சார்.
அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து பெரியவங்களுக்கு வந்து எல்லா ஐட்டமும் இதில் இருக்குங்க.
ஆ.
16 ஐட்டம் அவங்க சொல்கிற ஐட்டம் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் தனியாக வந்து அவங்க கண் கூட வந்து எடுத்து போட்டால் தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி.
ம். ம்.
அதனால தான் வந்து அதுவும் வச்சுருக்குங்க. அவங்க வேணுங்கவங்க எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஆனால் இந்த ஒன்று கொடுத்தா போதும், மற்றதெல்லாம் எதுவும் கொடுக்க தேவையில்லைங்க.
ஓ, கொடுக்க தேவையில்லை. சரி, இப்போ ஆடுகள் இருக்குது சார். ஆடு வந்து குட்டி ஈன்றும் தருவாயில் வந்து எந்தெந்த மாதிரி தீவனங்கள் கொடுத்தா குட்டி வந்து நல்லா ஹீல்டு நல்லா இருக்குங்க?
சார் நம்மளுக்கு ஆட்டுகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா எஸ்ஏ ருச்சிலேயே வந்து நம்ம கோட் ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
அந்த கோட் ப்ளஸ் கொடுத்தோம்னாவே வந்து நம்மளுக்கு ஒரு ஆரம்பத்தில் ஒரு 14 கிலோ குட்டியாக நம்ம இருக்குது அப்படின்னா நம்ம மாதத்துக்கு ஒரு 5லேருந்து 5.5 கிலோ வந்து கிலோ வந்து வெயிட்டு நம்ம இன்க்ரீஸ் ஆகுங்க.
ம்.
இந்த கோட் ப்ளஸ் நமக்கு கொடுக்குறணுங்க கேட்டிங்க. அதனால் இது ஒன்று கொடுத்தா போதுங்க.
ஆடு குட்டி போட்டு அது வளரும் தருவாயில் பார்த்தீங்கன்னா அதனுடைய வெயிட் வந்து அதிகப்படுத்துறதுக்கு கெடா வந்து வளருதுங்க சார். அந்த கெடா வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லா ஆரோக்கியமாக ஒரு 10-20 கிலோ வந்தால் தான் அந்த விற்பனைக்கு வந்து அவங்க விற்கிறதுக்குள்ள ஒரு லாபம் இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஸோ அதுக்கு வந்து எந்த தீவனங்கள் நல்லா இருக்கும் சார்?
அதான் சார், நம்ம இந்த ருச்சியில் வந்து நம்ம கோட் ப்ளஸ்னு ஒன்று கொடுத்துட்ருக்குங்க.
ம். ம்.
அது கொடுத்தோம்னாவே நம்மளுக்கு மாதத்துக்கு வந்து ஒரு ஆட்டோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து 5.5 கிலோ வந்து இன்க்ரீஸ் ஆகுதுங்க நம்மளுக்கு.
ஓ.
மற்ற தீவனம் கொடுக்கறத விட இது கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து கூட வருதுங்க.
ஆ. கூட வரும். இதில் ஆட்டு தீவனம் எதுன்னு கொஞ்சம் அப்படியே காட்டுங்க சார்.
கோட் ப்ளஸ்ஸுங்க. இது பேக்கிங் இல்லைன்னுங்காட்டி நம்ம இந்த பேக்கில் போட்டு வச்சுருக்குங்க.
ஆ.
ஹெல்த்துன்னு போட்டிருக்குங்க.
ஓ, ஓகே.
இது வந்து கோட் ப்ளஸ்ஸுங்க.
லூஸ்லேயும் கொடுப்பீங்களா சார்?
லூஸ்லி கொடுக்குறோங்க சார்.
ஆ.
சார் நம்மளுக்கு ஒரு 14 கிலோ 15 கிலோ குட்டியை நம்ம வாங்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரு 3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோ வந்து வெயிட் வந்து உங்களுக்கு ஒரு ஆட்டுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ. இன்க்ரீஸ் ஆகுது. எந்த ஒரு இன்ஜெக்ஷன் மேடில் இன்க்ரீஸ் பண்ணாமல் நேச்சுரலாக.
எதுவுமே இல்லாமல் நம்ம நேச்சுரலாக வந்து நம்ம இது கொடுக்குறோங்க.
ஆ. ஆ. இதுதான் ஆட்டினுடைய தீவனம். இது எவ்வளோ கொடுக்கணுங்க சார்?
சார் 40 கிராமுங்க சார் ஒரு கிலோ இது வெயிட்டுக்கு.
ஓ, 40 கிராம் கொடுத்தா போதும்.
ஆமாங்க.
ஓ, சரி. இது போக ஆடுகளுக்கு வேறு என்ன தீவனங்கள் இருக்குது சார்?
வேறு எதுவும் தேவையில்லைங்க சார், இது கொடுத்தா போதுங்க. நம்ம இருக்குங்க, நம்ம எல்லா ஐட்டமே இருக்குங்க நம்ம கிட்ட.
ஆ. ஆ.
சார் இது வந்து தேங்காய் புண்ணாக்குங்க. இது வந்து தேங்காய் புண்ணாக்குங்க.
தேங்காய் புண்ணாக்கு. ஓகே.
ஆமாங்க.
ஆ.
இது வந்து பாலத்தை விடுங்க.
பாலத்தோடு.
இது வந்து அந்த ருச்சி இது வந்து லூஸில் நம்ம இருக்குங்க. அந்த 16 வகையான ஐட்டங்க.
ம்.
இது வந்து உளுந்தங்குருணைங்க.
உளுந்தங்குரணை.
ஆமாங்க சார்.
இது எதுக்குங்க சார் இன்க்ரீஸ் ஆகுது?
இது ஆட்டுகளுக்கு கொடுப்பாங்க.
ஆ.
இது வந்து நெல்லந்தவிடுங்க.
நெல்லந்தவிடு.
இது வந்து முழு பருத்தி கொட்டைங்க.
முழு பருத்தி கொட்டை. ஓகே.
இது வந்து மக்கா மாவுங்க, மக்காச்சோள மாவுங்க.
மக்காச்சோள மாவு. இது எவ்வளோ கொடுக்கணும் சார்?
ஆமாம் சார். இது வந்து நம்ம அதான் மாட்டுகளுக்கு வந்து லூஸில் கொஞ்சம் ஒரு மாடு வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க கொஞ்சமாக போடணும் அப்படின்ட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓ சரிங்க சார். இதுங்க சார்?
இது வந்து கடல புண்ணாக்குங்க
கடல புண்ணாக்கு. இது எவ்வளோ கொடுக்கணுங்க சார்?
சார். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ரொம்ப.
ரொம்ப குறைவாக கொடுத்தாலே போதும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
எல்லாம் மிக்சிங் பண்ணி கொடுக்கலாம்.
இது கம்புங்க, கோழிகளுக்கு கொடுப்பாங்க.
கோழி தீவனம் இருக்குது, கோழி தீவனம் இருக்குது.
கோழி. ஆமாங்க.
ஓகே.
அப்புறம் இது வந்து பருத்தி விதை புண்ணாக்குங்க.
பருத்தி விதையுடைய புண்ணாக்கு.
புண்ணாக்குங்க.
இதெல்லாம் கொடுக்கலாங்களா சார்? நல்லாவே மாடுகளுக்குங்களா ஆடுகளுக்குங்களா?
இதெல்லாம் கொடுக்கலாங்க. மாட்டுகளுக்கு கொடுக்கலாங்க, ஆட்டுகளுக்கு கொடுக்கலாங்க.
ஆடுகளுக்கு.
இது அரைச்ச பருத்தி விதைங்க.
அரைச்ச பருத்தி விதை. Okay sir. ம்.
இது வந்து சோயா பொட்டுங்க.
சோயாவுடைய பொட்டு.
ஆமாங்க
இது எவ்வளோங்க கொடுக்கலாங்க சார்?
சார். இது இதோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாங்க.
தாராளமாக கொடுக்கலாம்.
ஆமாங்க.
எப்படி சார் கொடுக்கணும்?
இது தண்ணியில் போட்டு கொடுக்குறதாங்க சார்.
ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கொடுக்கலாம்.
ஆமாங்க. ஆட்டுக்கு தேவையான தீவனங்க.
இது என்ன சொன்னீங்க?
கோட் ப்ளஸ்ஸுங்க.
Goat plus.
ஆமாங்க. கோதுமை பில்லுங்க சார்.
ஆ.
இது வந்து கோதுமை பில்லு வந்து எதுக்குங்கன்னா நம்மளுக்கு வந்து ட்ரையாக கொடுக்குறது. மாட்டுக்கு வந்து
ம்
பசுந்தீவனமே கொடுத்துட்ருப்பேங்க.
ம்
இப்போ நீங்கள் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்க, ஒரு சூப்பர் நேப்பியர் கொடுக்குறோங்க, சைலேஜு கொடுக்குறோம்.
ம்
அப்படிங்கிறப்போ ஒரு சிலர் வந்து வைக்கிப்பில் கொடுப்பாங்க.
ம்.
வைக்கிப்பில்லுக்கு பதிலாக நம்ம இது கொடுக்கலாங்க. இது ஒரு அரை கிலோ கொடுத்தா போதுங்க. ஒரு வேலைக்கு அரை கிலோ கொடுத்தா போதுங்க. அப்படியே தண்ணியில் போடையில தண்ணி மேலே தொளிச்சு விடையில நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இந்த அளவுக்கே வந்துடுங்க. நம்மளுக்கு ட்ரை மேட்டை கொடுத்துக்கலாங்க.
இது இது வந்து இதுக்கு தான் மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு கொடுக்கும்.
நம்ம மாட்டுகளுக்குங்க, மாட்டுகளுக்கு கொடுக்கலாம், ஆட்டுகளுக்கும் கொடுக்கலாங்க. கோதுமை பில்லுன்னு சொல்லுவாங்க. குதிரைக்கு தேவையான பூசா தவிடு இருக்குங்க.
அது எதுங்க சார்?
இது வந்து பூசா தவிடுங்க சொல்லுவாங்க. குதிரைகளுக்கு தேவையான மைதாலேருந்து வர்றதுங்க பூசா தவிடு.
குதிரைகளுக்கு தேவையான பூசா தவிடு.
பூசா தவிடுங்க
இது எவ்வளோ சார் கொடுக்கணும்?
சார். இது அது குதிரைகளுக்கு வந்து அந்த குதிரை வெயிட்டுக்கு பொறுத்தாலும் கொடுப்பாங்க.
ஆ ஆ.
இது சைலேஜுங்க, மாட்டுகளுக்கு தேவையான சைலேஜுங்க.
சைலேஜ்.
ஆமாங்க, 50 கிலோ பேக்கெட் இருக்குங்க.
ஓகே. இது என்ன கம்பெனி இது கொடுத்துட்ருக்கு?
இது வந்து எஸ்ஏ ருச்சி அதுலையா இருக்குங்க சார்.
நம்மளோட கம்பெனியே தான் கொடுத்துட்ருக்கீங்க, நம்ம ஏஜென்சியுடைய.
ஆமாங்க, ஆமாங்க.
அடுத்துங்க சார்.
இது முழு பருத்தி கொட்டைங்க.
ஆ, முழு பருத்தி கொட்டை.
ஆமாங்க, பருத்தி விதை. இது வந்து அரைச்ச பருத்தி விதைங்க.
அரைச்ச பருத்தி விதை.
பருத்தி விதைங்க.
இது தேவையான அளவு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா சார்?
ஆமாங்க. இது வந்து கோதுமை தவிடுன்னு சொல்லுவாங்க.
கோதுமை தவிடு.
ஆமாங்க,
எல்லாமே 50 கிலோ பேக்கேஜுங்களா சார்?
ஆமாங்க. இதெல்லாம் 40 கிலோங்க.
ஆ, நல்லந்தவிடு.
இது நிலந்தவிடுங்க.
ஆ,
ஆமாங்க. இது நிலந்தவிடு. இது வந்து பாலத்தவிடுங்க.
பாலத்தவிடு. ஓகே, பாலத்தவிடு.
ஆமாம். இது வந்து கோதுமை மாவுங்க.
கோதுமை மாவு.
மாவு.
ம்.
ஓகே, அடுத்துங்க சார்.
இது வந்து மைதாங்க, மைதா மாவுங்க.
மைதா
மைதா மீன்ஸு மாட்டுகளுக்கு கொடுக்குறதுங்க.
கொடுக்கலாம் இல்லைங்களா சார்?
ஆமாங்க. இது வந்து ஃபைனும் இருக்குது, ரஃப்பும் இருக்குங்க.
அதே என்ன சார் ஃபைனு ரஃப்பு?
இது கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்குங்க. இது கொஞ்சம் பருப்பருன்னு இருக்குங்க.
ம் ம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும் இல்லைங்களா?
இல்லை, தனித்தனியாக கொடுக்கலாங்க.
ஓகே, அடுத்துங்க சார்.
இது வந்து புண்ணாக்குங்க.
அன்னக்கிளியோடது கொடுக்குறீங்க
ஆமாங்க, அன்னக்கிளி அரைச்ச புண்ணாக்குங்க.
பிராண்டு.
இது மக்கா மாவுங்க.
இது மக்கா மாவு.
ஆமாங்க.
சார், இப்போ நம்ம தீவனங்களை வந்து இங்கே நீங்கள் வந்து டைரெக்டாக நீங்கள் குடோன் அமைச்சு நீங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
நம்மளுடைய சேனல் பார்த்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. சென்னையில் இருக்கேன் சார், நான் விழுப்புரத்தில் இருக்கேன், நான் மதுரையில் இருக்கேன், எனக்கு வந்து எப்படி சப்ளை பண்ணுவீங்கன்னு கேட்டால் நீங்கள் எந்த முறையில் சப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
சார், நம்ம இப்போ ஆல்ரெடி நம்ம ஓவராலாக தமிழ்நாடு ஃபுல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குங்க. நம்ம இங்கே கடையிலேருந்து நம்ம கொண்டு போய் எம்எஸ்எஸ் ஏஜென்சி இந்த டிரான்ஸ்போர்ட்டை நம்ம கொடுத்துருவோங்க. அதில் கொடுத்துட்டு போட்டோம்னா நம்ம அவங்க வந்து அவங்க டெலிவரி அட்ரஸ் சொல்லிட்டாங்கன்னா அந்த அட்ரஸில் வந்து அவங்க எடுத்துக்கலாங்க.
ஓகே, இலவச டெலிவரிங்களா சார்?
நம்ம வந்து நம்ம போட்டுறோங்க. நம்ம அந்த கட்டி எடுக்கிற டிரான்ஸ்போர்ட் மட்டும் அவங்களோட இதுங்க சார்.
ஓ, அது மட்டும் தான் அவங்களோட இது.
ஆமாங்க,
மற்ற மாநிலங்கள்லையும் நம்மளுடைய குடோன்ஸ் இருக்குங்களா சார்? ஏஜென்சி வந்து விரிவடைஞ்சிருக்குங்களா?
இருக்குங்க சார்.
ஆ ஆ ம்
நம்ம கர்நாடகாவில் இருக்குங்க, தெலுங்கானாவில் இருக்குங்க. ரெண்டு பக்கம் நம்ம இருக்குங்க, ரெண்டு பக்கம் இருக்குது
ஓ, ரெண்டு இடங்கள்லையும் நம்மளுடைய ஏஜென்சி இருக்குது.
இருக்குங்க.
நீங்கள் வந்து எம்எஸ் ஏஜென்சியுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் தான், டைரக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் தான்.
ஆமாங்க ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூட்டருங்க.
நீங்கள் ஏஜென்சிங்க நீங்கள் தான். ஓகே, ஏதாவது டிஸ்ட்ரிபியூஷன் வந்து நாங்கள் பண்ணணும், எங்கள் ஏரியாலையும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணணும், எங்கள் ஏரியாலையும் நாங்கள் ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணணும், உங்களை அணுகலாங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. டீலர்ஷிப் அது கொடுக்கலாங்க. அது கொடுத்துடலாங்க
அது கொடுத்துருவீங்க. ஓகே, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது சார்?
சார். ப்ரொசீஜர்னு இல்லை, நம்மளுக்கு வந்து நம்ம தீவனத்தை வந்து அவங்க வந்து முதல்ல யூஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்
யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்போ தான் வந்து அவங்க ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியுங்க.
சரிங்க சார்.
நம்ம 3 வருஷம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறங்காட்டி தான் நம்ம இந்த கான்ஃபிடென்ட்டாக நம்ம சொல்கிறோங்க.
ம் ம்
நம்ம கேரண்டி சொல்லி நம்ம கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சர்க்கிள்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 100 டன் அளவுக்கு நம்ம சேல் ஆகுதுங்க. இது மாதம் 100 டன் அளவுக்கு சேல் ஆகுறாங்க.
ம்
ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கிறங்காட்டி வந்து எல்லாருமே இதுக்கு முன்னாடி மற்றதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சில கம்பெனிஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து இது யூஸ் பண்ணி பார்த்ததுலேருந்து அவங்களுக்கு வந்து மில்க் ஈல்டு ஜாஸ்தியாக இருக்குது, ஃபேட் எஸ்என்எஃப் எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற இது வந்து நம்மளுக்கு சொன்னங்காட்டி அவங்க வந்து இது எடுத்து நல்லா யூஸ் பண்ணி ரிசல்ட் நல்லா இருக்கிறங்காட்டி ஃபுல்லாமே இது மாறிட்டாங்க எல்லாருமே.
ஓகே, அதாவது நீங்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்லா இருந்தால் நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் கேட்டு நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க
அதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கு உங்கள்கிட்டயே நாங்கள் அப்ரோச் பண்ணால் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க இல்லைங்களா சார்?
ஆமாங்க. காட்பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காருங்க, அவருக்கு கொடுத்துட்ருக்கு.
ஆ ஆ
அவர் பார்த்தீங்கன்னா ஃபேட் எஸ்என்எஃப் பார்த்தீங்கன்னா 5.9 வரைக்கும் வந்திருக்குங்க.
ஆ
நம்மளுக்கு இதுவும் கூட அனுப்பிச்சி விட்ருக்காருங்க. அவர் டீட்டெயிலாக அனுப்பிச்சிருக்காருங்க.
ஓ, டீட்டெயிலே அனுப்பிச்சிருக்காரு. ஆ ஆ ஆ ஓ ஓகே, அதான் ரிசல்ட் நல்லா இருக்கிறனால தானே எகைன் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க சார்.
என்ன ரேட்டு வந்திருக்கு, எவ்வளோ ஃபேட் எஸ்என்எஃப் வந்திருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்காருங்க. ஆமாங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் நம்மளோட தீவனங்களை வந்து சந்தாதாரர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க, மாட்டு பண்ணையோ ஆட்டு பண்ணையோ வச்சுருக்கவங்க பயன்படுத்துகிறாங்க. எங்களுக்கு வந்து இது நல்லா இல்லை, நாங்கள் வந்து இதை ரிட்டர்ன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார்?
இந்த ஐட்டத்தை பொறுத்தவரைக்கும் நான் கேரண்டியாக கொடுப்பேங்க சார். நம்ம எஸ்ஏ ருச்சி ஃபீடுன்ட்டு வந்து ஆமாங்க, இது நான் கண்டிப்பாக நான் கேரண்டியாக கொடுப்பேங்க.
எதுங்க? ருச்சி இது ஒன்றுக்கு மட்டும். ஆ ஆ ஆ
நான் ஏன்னு கேட்டால் இது நான் 3 வருஷம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ரிசல்ட் நல்லா இருக்குங்க.
ம் உங்களோட ஃபார்முக்கே நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
கண்டிப்பாக வந்து ஆமாங்க.
ஆ
அதனால் வந்து கேரண்டியாக சொல்லி நம்ம கொடுக்கலாம் கண்டிப்பாக.
ஆ இது நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கும் ஓகே தான்.
ஆமாங்க
ஆனால் மற்ற இதெல்லாம் கம்பெனி இது நீங்கள் தனியாக பண்ணிட்டு இருக்கறனால அது பண்ண முடியாது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க,
இதை மட்டும் நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு ரெடி தான் இல்லைங்களா சார்? ஓகே சார், பார்த்தீங்கன்னா எஸ்ஏ ருச்சி அனிமல் ஃபீட்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன்படுத்தி பாருங்கள். நான் 3 ஆண்டுகளாக என்னுடைய பண்ணைக்கு வந்து அதை பயன்படுத்திட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹீல்டு. நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி உங்களுக்கு சரியாக வரலைன்னா நான் ரிட்டர்ன் கூட எடுத்துக்கங்கிற மாதிரி சொன்னார். ஸோ இந்த ஒரு புரிதல் வந்து எல்லாருமே கொடுக்க மாட்டாங்க அசியூரன்ஸாக. ஏன்னா அது நல்லா இருக்கிற பட்சத்தில் தான் சார் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு இல்லைங்களா சார்?
கண்டிப்பாங்க
ஓகே சார், நம்ம இடத்தை வந்து அணுகிறதுக்கு எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க.
சார். நம்ம இது கரியாம்பலத்தில் காரமடை ரோட்லைங்க வந்தீங்கன்னா HDFC bank இருக்குது, அதுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க.
ம் ம்
நேராக நம்ம MS ஏஜென்சிஸுங்கிற நேமில் இருக்குங்க.
ஓகே, நம்மளுடைய Contact No சொல்லிடுங்க சார்.
9790455385. இன்னொரு நம்பர் 9790555822.
ஓகே சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஏன்னா நம்மளுடைய மாட்டுப்பண்ணை வைத்திருக்கக்கூடிய சந்தாதாரர்கள் நிறைய பேர் நம்ம சேனலில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த இடங்கள்ல வந்து நம்ம வந்து நல்ல தீவனங்கள் வாங்கினா, ஏன்னா காசு வந்து நம்ம பணம் விரயமாக செலவு பண்ணுறோம். ஸோ அதில் வந்து நல்ல தீவனங்கள் வாங்கி போட்டால் தான் அவங்களுடைய ஃபார்மும் டெவலப் பண்ண முடியும், அவங்களும் ஒரு சின்னதாக ஒரு வருமானம் ஈட்ட முடியும். உங்களுடைய தீவனம் போன முறையே நான் போட்டபோது நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஃபீட்பேக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ எகைன் உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி சார். நன்றி சார்.
நன்றி.
ஓகே, இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து கிளியராக சொன்னாருங்க. தேவைப்படுறவங்க சாரை அணுகுங்க. ஸோ அவங்க வந்து டெலிவரி உங்களுக்கு வந்து அட்ரஸோடு நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து கிளியராக வந்து டெலிவரி பண்ணிடுவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வேறு மாநிலங்களில் இருக்கிறவங்க யாராவது தேவைப்பட்டாலும் உங்களை அணுகலாமா சார்?
கண்டிப்பாக கொடுத்துடலாங்க.
மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்களும் தேவைப்பட்டால் அணுகலாங்கிற ஒரு அசியூரன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து சிவா அருண் டிவியை நீங்கள் பாருங்கள், இன்னும் பல தகவல்கள் காத்துக்கிட்டு இருக்கு. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.